பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தன்னோட அம்மாவை வந்து அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து செம கோவம் வந்துருதுன்னே சொல்லலாம். நம்ம தமிழ் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம மொத்த எதிரிங்க எல்லாரையும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி புடவையெல்லாம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடு அப்படிங்கிற மாதிரி வந்து காலை பிடிச்சி வந்து அவங்க தலைக்கு வந்து மேக்கப் போட்டு விடுற மாதிரி வந்து தலைவாரி விடுறதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவமானப்படுத்திகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பாரதி வந்து தன்னோட பையனுக்காக வந்து பொறுமையாக இருக்காங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன ஆச்சு பாரதி, உன்னோட வந்து சுய கௌரவம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இப்படி வந்து இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமா, தேவையே கிடையாது, வா கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்களா, நம்மளால் வந்து நம்ம பையனை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து நம்மக்கிட்ட பணம் இருக்கா சொல்லுங்கள், நம்மக்கிட்ட பணம் இல்லைல்ல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து இவங்க எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம வெளியில் சொல்லாமல் நமக்கு வந்து என்ன முக்கியமோ அதை வந்து நிறைவேற்றிக்கணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் நான் தாங்கிக்க ரெடியாக இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஓ, அப்போ நான் இவ்வளோ செஞ்சது எல்லாத்தையும் நீ வந்து இது எல்லாத்தையும் மித்ரா கேட்டுட்டு இதெல்லாம் உனக்கு பத்தாது போல, மேற்கொண்டு ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டுட்டு வந்து அவங்க அண்ணிக்கிட்ட போய் வந்து பேசுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. பாரதி, என்ன இருந்தாலும் நம்மளோட சுய கௌரவத்தை விட்டுட்டு இப்படிலாம் வந்து பேசக்கூடாது. நம்ம எல்லா விஷயத்தையும் ஆதிக்கிட்ட போய் சொல்லலாம். நீ சொல்ல கஷ்டப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் வேணால் எல்லாத்தையும் போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு ஆதி உன்னால தாண்டா உன் பொண்டாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு அவன் சட்டையை பிடிச்சி கேட்டுட்டுமா அப்படின்னு பாட்டி வந்து கோவப்படுறாங்க. உடனே கொஞ்சம் பொறுமையாக இருக்கீங்களா, அவர் தான் என்னை வந்து சுத்தமாக வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாப்புல இல்லை, பழசு எதையுமே ஞாபகம் வச்சுக்கக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப அவர் பையன்கிட்ட வந்து மாடியில் இப்போ கூட வந்து சொல்லிகிட்டு இருந்தார் 2 நாள் முன்னாடி. எல்லா விஷயத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க இந்த பக்கம். உடனே வந்து அம்மா ஏம்மா இப்படி இப்போ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கம்மா, நீ கஷ்டப்படுறத பார்க்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, நமக்கு நம்ம தம்பி வந்து நல்லா இருக்கணும்ல உன் தம்பி அப்படின்னா நீ வந்து கொஞ்சம் அனுசரணையாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொன்னதுனால தாம்மா அவரை அங்கிள் அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அது கூடவா வந்து உனக்காக தாம்மா அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மித்ரா அவங்க அண்ணிக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. இது வரைக்கும் வந்து எவ்வளோ சொன்னாலும் பத்தலை, அவன் தம்பியை வந்து பழியை போட்டு அடித்து துரத்தினா கூட வந்து இந்த ஆதி வந்து வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்கள தங்க வைக்கிறாங்க. இப்போ அடுத்தது என்ன செய்யலான்ட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு தான் ஒரு நல்ல யோசனையாக இருக்குது. இப்போ வந்து மித்ரா வந்து அவமானப்படுத்துறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் இருக்குது. அவளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு புடவையோட தானே இருக்கா, ஆதி வந்து அவளுக்கு புடவை வாங்கி கொடுத்ததை வந்து நான் இப்போ கட்டிக்கிட்டேன். இப்போ இதே இந்த புடவை இல்லைங்கிற சாக்கில் உங்களோட பழைய புடவெல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடுத்து மேற்கொண்டு வந்து அவளை கஷ்டப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே எண்ணத்தோடு இங்கே கிளம்பி கரெக்டாக வந்து பாரதியை பார்க்குறதுக்காக இங்கே வராங்க. வந்தோடனே என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இங்கே பாரு பாரதி, வழக்கமாக வந்து என்னோடய பழைய புடவெல்லாம் இந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து அதுக்கு நம்ம என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்தே வந்து நீயும் ரெண்டு புடவையோட தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என் வீட்டில் இருக்கிற மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை சொல்லி தப்பாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அதை பேசினோன்னே வந்து இந்த பக்கம் செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவுக்கும் வந்து அலமேலு பாட்டி, இந்த பக்கம் தமிழுக்கு வந்து கோவம் வந்து அவ்வளோ ஃபேஸில் வந்து எக்ஸ்ப்ரெஷன் வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். தமிழ் செம கோவத்துக்கு போயிட்டாங்கன்னே சொல்லிடலாம். அந்த செகண்ட் வந்து புடவை எல்லாத்தையும் பரவாயில்ல நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வேண்டான்னு சொல்கிறப்பையும் கேட்காம கையில் வந்து கொடுத்து திணிச்சிடுறாங்க. திணிச்சதுக்கப்புறமா என்ன பாரதிலாம் வந்து இதுக்கெலாம் வந்து வருத்தப்படுவான்னு நினைக்கிறீங்களா? சேச்சே, பாரதி வந்து நம்ம வீட்டில் ஒருத்தி தான் அப்படின்னு அதனால் கொடுத்தா பழைய புடவையை கொடுத்தா இதுவே கொஞ்சம் விலை உயர்ந்தது தான், கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நக்கல் பண்ணிவிட்டு அவங்க அண்ணி வந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் வந்து செம கோவத்தில் வேகமாக வராங்க. வந்து தமிழ் வந்து அந்த புடவை எல்லாத்தையும் எடுத்து தூக்கி வந்து வீசி வெளியில் தூக்கி போடுறாங்கன்னே சொல்லிடலாம். தூக்கி போட்டோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து அந்த பக்கமாக நின்று பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து நான் சும்மா விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தோட வந்து அம்மாவை வந்து கட்டி பிடிச்சிட்டு, நீ அழாதம்மா, இதுக்கு வந்து எல்லா விஷயங்களும் எல்லாமே வந்து சரியாக போயிடும் கூடி சீக்கிரம். இங்கே பாருமா, நீ வந்து அமைதியாக, நீயும் சரி நானும் சரி, நம்ம இப்படி அமைதியாக இருக்கிறனால தான் வந்து இந்த அப்பாவுக்கு சம்மந்தமே இல்லாத கண்டவங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இங்கே இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வந்து முதல்ல ஆதி அப்பா கிட்ட வந்து நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பாரதி வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து தடுக்கிறாங்க. ஏம்மா இப்படி வந்து எப்போ பார்த்தாலும் வந்து மௌனமாகவே இருக்க, நம்ம சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறத எனக்காக கேளு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து லக்ஷ்மி அம்மாவும் சரி இவங்களும் சரி, நீ தான் சொல்ல மாட்டேங்கிற, அவள் சொல்லுறேன்ட்டு கிளம்பி போகிறா, அவளையும் தடுத்தா என்ன அர்த்தம்? இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, நம்ம வந்து வேண்டான்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து முடிவு எடுத்திருக்காரு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நமக்கு வந்து ஆதித்யாவோட வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம கூட வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும், அந்த ஒரே ஒரு எண்ணத்துக்காக தாம்மா எவ்வளோ அவங்க எல்லாரும் அவமானப்படுத்தினாலும் நான் வந்து நிதானத்தோட பொறுமையாக இருந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து அழுகுறாங்கன்னே சொல்லலாம். பரவாயில்ல பரவாயில்லம்மா, அழாதம்மா, உனக்கு வந்து யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து அவங்க அம்மா வந்து அழுதுட்டு இருக்கிறத வந்து கண்ணை தொடச்சிட்டு இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. பாத்தியா, உனக்காக வந்து உன் பொண்ணு வந்து எவ்வளோ தூரம் வந்து ஃபீல் பண்ணுறா, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ வந்து எதுக்கும் கலங்கக்கூடாது பாரதி, நீ எப்போதும் வந்து தைரியமாக இருப்பில்ல, பாரதினா தைரியம், அந்த தைரியம் உன்கிட்ட எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, அம்மா நீ விடுமா, இதுக்கு வந்து இந்த மித்ராவுக்கு வந்து நான் எப்படி முடிவு கட்டணுமோ அப்படி நான் முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தமிழ் அதிரடியாக வந்து அவங்க எல்லாரும் முன்னாடியே வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதோட வந்து.